வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஏலக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய உணவு வகைகளுக்கு ஏலக்காய் மனம் சுவையை அளிக்கிறதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு மருத்துவ குணங்களையும் அளிக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பழங்காலம் தொட்டு ஏலக்காய் இந்திய சமையலில் பயன்படுத்தப்பட்டு வருது. ஆயுர்வேத மருத்துவத்திலும் ஏலக்காய் முக்கிய பங்கு வகிக்குது. வாயில் ஏற்படக்கூடிய தொற்றுகள், தொண்டையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், மார்பு பகுதியில் ஏற்படக்கூடிய சுணக்கங்கள், வாயு சம்பந்தமான கோளாறுகள், விஷக்கடி உள்ளிட்டவைகளுக்கெல்லாம் ஏலக்காய் சிறந்த தீர்வு அளிப்பதாக மருத்துவ குறிப்புகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏலக்காய் வந்து இஞ்சி குடும்பத்தை வந்து சார்ந்தது அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம அந்த சமையலுக்கும் மருத்துவ நன்மைகளுக்குமே பயன்படுத்தலாம். ஏலக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, ஏலக்காயினுடைய சிறப்பு மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அதாவது உயர் ரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனையை வந்து குறைப்பதற்கு நம்ம வந்து ஏலக்காயை வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். ஏலக்காயை தினமும் உணவுகளில் சேர்த்து வந்தோம் அப்படின்னா உயர் ரத்த அழுத்த பாதிப்பிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். இது ஏலக்காய் என்ன பண்ண முடியும்னா நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்த ஆரம்பிக்கும், சிறுநீரை பெருக்கி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும். இப்போ இந்த உயர் ரத்த அழுத்தம், ரத்த நாளங்கள் வந்து மிக சரியான அளவில் சுருங்கி விரிந்து ரத்தம் போக கரெக்டான அளவில் வந்து நம்மளுடைய உடலில் போகிறதுக்கெல்லாம் ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். ஸோ அப்போ அந்த ரத்த நாளம் வந்து சுருங்கி விரிவதற்கு உதவிகரமாக இருக்கிறதால ஹை பிபி எல்லாம் நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அந்த பிபி ப்ராப்ளத்துலேருந்து விடுபடுவதற்கெல்லாம் ஏலக்காயை எடுத்துக்கலாம். டீ காஃபியில் போட்டு பயன்படுத்தலாம், உணவுகள்லையும் சேர்க்கலாம், பாயாசத்துலையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். ஏலக்காயை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது பிபி நமக்கு கண்ட்ரோல் ஆக இருக்கும். செரிமான கோளாறுகளுக்கெல்லாம் தீர்வளிக்கிறது ஏலக்காய். ஏலக்காய் செரிமானத்திற்கு பேருதவி புரிகிறதால தான் இந்தியர்களினுடைய ஒவ்வொரு சமையல்லையுமே ஏலக்காய் நிச்சயம் இடம் பிடிக்குது. வயிற்றில் ஏற்படக்கூடிய அல்சர், ஆசிட் ரீஃப்ளெக்ஸ், ஆசிட் ரீஃப்ளெக்ஸ்னா நம்ம சாப்பிட்ட உணவுகள் வந்து திரும்ப திரும்ப வந்து பார்த்தோம்னா தொண்டைக்கு வருவது மற்றும் வாயு சம்பந்தமான வயிற்று கோளாறுகளுக்கும் வந்து நிரந்தர தீர்வளிக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து ஏலக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளான சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், அஜீரணம் சார்ந்த பிரச்சனை, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கெல்லாம் நம்ம ஏலக்காயை நம்மளுடைய உணவுகளை பயன்படுத்தலாம். கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகிறது நாம் சாப்பிடக்கூடிய ஏலக்காய். ஏலக்காயில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய பண்புகளும் இருக்கு. ஏலக்காயை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா வாயு சுகாதாரம் நன்றாக இருக்கும். வாயு துர்நாற்றம் மற்றும் கெட்ட சுவாசத்தால் அவதிப்படுபவர்கள்லாம் ஏலக்காயை சாப்பிட்டு வரும்போது நல்ல தீர்வு கிடைக்கும். ஏலக்காய் நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள், அதுவும் நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிச்சு கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கிறதால துர்நாற்றம் நமக்கு வந்து வராது. வாயில் சுகாதாரம் வந்து நமக்கு வந்து மேம்பாடு அடையப்படும். அப்போ கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி சுவாசத்தை வந்து நமக்கு வந்து ஏலக்காய் வந்து நமக்கு கொடுக்கும்.
மன அழுத்தம் குறைந்து போவதற்கு நம்ம வந்து ஏலக்காயை பயன்படுத்தலாம். இப்போ ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் ரிலீஃப் ஆகிறதுக்கு ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். ஏலக்காயில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. ஸோ ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களை வந்து நிதானப்படுத்துது. இது கார்டிசால் ஹார்மோனை சுரக்க வச்சு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் அந்த மன அழுத்தத்தை குறைச்சி சுவாசித்தலை எளிதாக்குது. ஏலக்காயினுடைய வாசனை நமது மனதை வந்து சாந்தமடைய செய்யுது. அப்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எல்லாத்தையுமே ரிலீஃப் பண்ணுறது எதுன்னு கேட்டோம் அப்படின்னா, ஸோ ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல், அந்த ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணெய் தான் ஏலக்காய்க்கு ஒரு நறுமணத்தை தருது. அந்த மனம் கவரக்கூடிய ஏலக்காயினுடைய அந்த மனத்தை நம்ம நுகரும் போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த படபடப்பு, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாமே வந்து க்யூர் ஆகிடும். ஸோ சுறுசுறுப்பாக மீண்டும் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நம்ம வந்து புத்துணர்ச்சியை செயல்பட ஆரம்பிச்சிருவோம். அதே போல் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளான அந்த நுண்ணுயிர் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து பாதுகாக்கிறதுக்கு ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை நமக்கு ஏலக்காய் வந்து கொடுக்கும். வீக்கங்களை எல்லாத்தையுமே நமக்கு குறைக்கும். சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக ஏலக்காய் இருக்கு. ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா, அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் பெற்றிருக்கிறதால மூட்டு வலி, முடக்குவாதம் சார்ந்த பிரச்சனைகள், சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள், புற்றுநோய் சார்ந்த பிரச்சனைகள், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நீரிழிவு சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை நமக்கு வந்து ஏலக்காய் கொடுக்கும். சுவாச பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய ஏலக்காய். ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்கலாம் அதற்குரிய மருந்துகளோட ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏலக்காய் என்ன பண்ணும் அப்படின்னா நுரையீரலுக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜனோடைய அளவை அதிகரித்து எளிதாக நம்ம வந்து சுவாசிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அப்போ சுவாசம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறவங்க ஏலக்காய் தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். அப்போதான் ஆஸ்துமா மற்றும் அந்த வீசிங் ப்ராப்ளம் இது எல்லாமே வந்து கியூர் ஆகிடும். எளிமையாக வந்து சுவாசிக்க ஆரம்பிக்கலாம். சளி போன்ற தொந்தரவுகள்லாம் நமக்கு வந்து இருக்காது. சருமம் மற்றும் தலைமுடி பராமரிக்கப்படுவதற்கு, சிறந்த சருமம், மிருதுவான உதடுகள் பெறுவதற்கு ஏலக்காயை நம்ம பயன்படுத்தலாம். ஏலக்காயோடைய எண்ணெயை முகத்துல தடவி வந்தோம் அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய துளைகள் அடைக்கப்பட்டு சருமம் வந்து பொலிவு கொண்டதாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நம்மளுடைய சருமம் வந்து நமக்கு பொலிவாக இருக்கணும்னா அந்த ஏலக்காய் எண்ணெயும் நம்ம வந்து முகத்துல பயன்படுத்தலாம். ஏலக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை வந்து நம்ம பெறலாம். ஸோ இப்போ நம்மளுடைய முகத்தில் வந்து டெட் செல்ஸ் இருக்கும், இறந்த செல்கள், பாக்டீரியாக்கள்லாம் இருக்கும், அந்த அழுக்குகள்லாம் இருக்கும். ஏலக்காய் இது எல்லாத்தையுமே வந்து உள்ளிருந்து வந்து கியூர் பண்ணிவிடும், அதை நீக்கிடும். அதை நீக்கிறதால நமக்கு வந்து மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் வந்து நமக்கு கிடைக்கும். சிறந்த சருமம் பெறுவதற்கெல்லாம் ஏலக்காய் எண்ணெயும் முகத்தில் தடவலாம், ஏலக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்க்கலாம். மிருதுவான உதடுகளும் நமக்கு வந்து கிடைக்கும். ஏலக்காய் எண்ணெயை தொடர்ந்து நம்ம உதடுகளை பயன்படுத்தி வந்தோம்னா உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இடமே இருக்காது. அந்த உதடு வெடிப்புகள்லாம் நமக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே கியூர் ஆகிறத நம்மளே கண் கூட பார்ப்போம். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஏலக்காய் பயன்படுத்தலாம். ஆகையால் இந்த அளவுக்கு ஏலக்காய் வந்து நன்மைகளை தருதுங்க இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் இந்தியாவில் 5000 ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்கு. பச்சை ஏலக்காயில் மருத்துவ குணங்கள் நிரம்பி காணப்படுது. ஸோ அதுதான் நம்ம இப்போ வந்து பார்த்தோம். இப்போ ஏலக்காயில் இன்னொரு ஏலக்காய் என்ன இருக்குது, கருப்பு ஏலக்காய்னு இன்னொன்று இருக்குது வந்து பார்த்தோம்னா அதையும் இப்போ நம்ம பார்ப்போம்.
ஏலக்காயில் விட்டமின் ஏ, விட்டமின் சி எனும் உயிர்சத்து, கால்சியம், சோடியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, காப்பர், மேங்கனீஸ் உள்ளிட்ட சத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள்லாம் இணைந்து ஏலக்காய் நமக்கு வந்து நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது. அப்புறம் ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணெய் தான் ஏலக்காய்க்கு வந்து அந்த மனம் கவரக்கூடிய அந்த ஒரு நறுமணத்தை வந்து கொடுக்குது. அந்த நறுமணத்தை நம்ம நுகர்ந்ததுக்கப்புறம் நமக்கு நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஏலக்காயில் இரண்டு வகைகள் இருக்குது இல்லைங்களா? ஸோ பச்சை ஏலக்காயில் இருக்கக்கூடிய நன்மைகளை வந்து பார்த்தோம். இப்போ கருப்பு ஏலக்காயில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போ பச்சை ஏலக்காயினோட நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ இது ரெண்டுத்துல கருப்பு ஏலக்காய் வந்து புகழ்பெற்ற வாசனை பொருளாக இருக்கு. ஏலக்காயில் நிறைய நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். கருப்பு ஏலக்காயை வந்து புலாவ் மற்றும் பிரியாணிகளில் வந்து பயன்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரியாணிகளில் அதிகப்படியான எண்ணெய் இருக்கிறதால இந்த கருப்பு ஏலக்காய் என்ன பண்ணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயை வந்து அதிகப்படியான எண்ணெய் வந்து நம்மளுடைய வயிற்று உப்புசம் சார்ந்த பிரச்சனை ஏற்படுத்தாமல் பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே நம்ம பிரியாணியில கருப்பு ஏலக்காய் சேர்த்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். மேலும் இந்த கருப்பு ஏலக்காய் தொண்டை பிரச்சனை, நெஞ்செரிச்சல், ஈறு பிரச்சனை போன்றவற்றிலிருந்து விடுபட நம்மளை வைக்கும். ஆஸ்துமா பிரச்சனையில வந்து அவதிப்படுபவர்களுக்கெல்லாம் நிவாரணம் அளிக்கக்கூடியதாக ஏலக்காய் இருக்கும். ஸோ அப்போ நம்ம அந்த வயிற்று எரிச்சல் சார்ந்த பிரச்சனை, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆஸ்துமா சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருப்பு ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். ஏலக்காய் பற்கள் இருக்கக்கூடிய கிருமிகளை நீக்கி வாய் துர்நாற்றத்தை போக்கி வாய்க்கு புத்துணர்ச்சி தரும். ஏலக்காய் கஷாயம் போல செஞ்சு நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஜலதோஷம், இருமல், தும்மல் போன்ற பிரச்சனைகள்லாம் தீரும். அஜீரண கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்கலாம் ஏலக்காயை மிளகுடன் சேர்த்து நெய்யில் வறுத்து பொடி செஞ்சு சாப்பிடலாம். மார்பு சளியால் அவதிப்படுபவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த மருந்தாக ஏலக்காய் வந்து பயன்பட ஆரம்பிக்கும். ஏலக்காயை நம்ம குடிக்கக்கூடிய டீ, காஃபி அதிலையும் நம்ம வந்து சேர்த்து பயன்படுத்தலாம். ஸோ தேநீர் அல்லது பாயாசத்தில் சேர்த்து பயன்படுத்தினாலும் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். ஜீரண சக்தியை மேம்படுத்தும். உடலினுடைய மெட்டபாலிசம் வளர்ச்சிதை மாற்றத்தை நமக்கு அது வந்து அதிகரிக்கும். ஏலக்காய் உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைச்சி பிபின்னு சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். ரத்தம் நம்மளுடைய ரத்த நாளங்களில் சீரான அளவில் செல்றதுக்கு ஏலக்காய் உதவி பண்ணும். இதனால இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேன்சர் கிருமிகளை அழிக்கலாம். அப்போது சைடு எஃபெக்டே இல்லாமல் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பொருளால் ஏற்படக்கூடிய புற்றுநோய் எதிர்த்து போராடக்கூடிய தன்மையும் ஏலக்காய் நம்ம சாப்பிடும்போது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து ஏலக்காய் உங்களுடைய உணவுகளை பயன்படுத்தி நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.